அறிவியலாளர்கள் க்விபு என்கின்ற பிரபஞ்சத்தில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய அமைப்புகளில் ஒன்றை கண்டுபிடித்துள்ளார்களாம், தெரியுமா? க்விபு என்றால் என்னவென்று பார்ப்போம். இது ஒன் பாயிண்ட் த்ரீ பில்லியன் ஒளியாண்டுகள் நீளமானது. பால் பாதையை விட பதிமூணாயிரம் மடங்கு பெரியதுன்னு சொல்லலாம். இது நிறை இருநூறு கோடி குவாட்ரில்லியன் சூரியனுக்கு சமமானது. பெயர் இன்கா நாகரிகத்தின் பழமையான அளவீடுகள் முறையில் இருந்து வந்தது என்று சொல்லலாம். இது super cluster எனப்படும் மிகப்பெரிய விண்மீன் தொகுப்புகளில் ஒன்றானது. இது எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது என்று பார்க்கலாம். கிளாசிக்ஸ் cluster சர்வே எனப்படும் அளவின் போது எக்ஸ்ரே முறையில் இந்த அமைப்பை கண்டுபிடிக்கப்பட்டது. இதை மேக்ஸ் பிளாங்க் விஞ்ஞானி ஹான்ஸ் போக்ரிங் தலைமையிலான குழு கண்டறியப்பட்டிருக்கின்றன. மேலும் இதே போன்று மற்ற நான்கு பெரிய அமைப்புகளும் கண்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது ஏன் முக்கியம் என்று பார்க்கலாம். இது பிரபஞ்சத்தின் தோற்றம் மற்றும் வளர்ச்சி பற்றிய புரிதலை மாற்றக்கூடியது. இது நமது பிரபஞ்சத்தின் கோட்பாடுகளை சோதிக்கக்கூடிய புதிய தகவல்களை வழங்கக்கூடியதாகும். விஞ்ஞானிகள் இது போன்று பெரிய அமைப்புகள் நிரந்தரமானவை அல்ல, எதிர்காலத்தில் சிறிய குழுக்களாக உடைந்து போகலாம் என்று சொல்கிறார்கள். இந்த கண்டுபிடிப்பு பிரபஞ்சத்தை பற்றிய அறிவியலாளர்களின் புரிதலை ஒரு புதிய கோணத்தில் பார்க்கும் வகையில் முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கலாம்.